வணக்கம் எல்லாருக்குமே வணக்கம். ஸோ எங்களோட முதல் படம் பயமறியா பிரம்மை ஒரு டீம் எஃபர்ட்டாக ஒரு வித்தியாசமான அனுபவத்தோடு எடுத்துருக்கிற ஒரு கண்டென்ட் இது. ஸோ நாளைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் எல்லாமே வந்து உங்களை ஆதரவை தெரிவிக்கணும். இந்த படம் உங்களை ஏமாற்றாது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக கொடுக்கும். Thank you.
ஆனா இந்த பயமறியா பிரம்மைன்னு ஒரு படம் நீங்க பண்ணியிருக்கீங்க. இந்த படத்துக்கு தலைப்பு வந்து பயமறியா பிரம்மைன்னு வச்சிருக்கீங்க.
சொல்லுங்கள்.
இதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, பயமறியா பிரம்மைன்றது ஒரு மனநிலை மாதிரி. ஸோ நாம் ஒரு சில விஷயங்கள் செய்யணும்னு நினைப்போம், வயலண்ட்டான தாட்ஸ் இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம மைண்ட்லேயே ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு கடந்து போயிடுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மனநிலைக்கு பேர் தான் பயமறியா பிரம்மை. அதுக்காக தான் இந்த டைட்டில்.
இந்த படம் வந்து நீங்க ஒரு நாவலை தழுவி எடுத்திருக்கீங்களாண்ணே?
இல்லை இல்லை,
இல்ல, படத்தோட ஓப்பனிங்ல வந்து ஒரு புக்கு வந்து படிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
படிச்சு அதிலிருந்து கதைகள்லாம் நகருதுன்னு.
ஆமாம். இது அந்த புக்கு வந்து இந்த படத்தோட ஒரு ஸ்க்ரீன் ப்ளே மாதிரி ட்ரீட் பண்ண ஒரு கான்செப்ட் இது. ஸோ அந்த புக்கு வந்து ஒரு கான்செப்ட் தான், இது உண்மையான நாவல்லாம் கிடையாது.
படத்துல வயலன்ஸ் அதிகமா இருக்காண்ணே?
நீங்கள் எதிர்பார்க்குறதோட கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வயலன்ஸ் கண்டிப்பாக இருக்குது.
படத்துல பாட்டே இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
அதுக்கு என்ன காரணம்?
இல்லை, இந்த படத்துக்கு அது தேவைப்படல.
ஒரு ஆக்ஷன் த்ரில்லரா அந்த படம் போகுதுன்னு.
இது ஆக்சுவலாக ஒரு க்ரைம் ட்ராமா. இது உங்களை பொறுமையாக ஒரு மனநிலைக்கு கடத்தி போய் அதுலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்குள்ளே நகர்த்தும். அந்த மாதிரி படம் தான் இது.
உங்களை பார்க்கும்போதே ஏதோ ஒரு மிகப்பெரிய நாவல் ஆசிரியர் மாதிரி இருக்கீங்க.
<laughs> இல்லைங்க,
அது எதனாலன்னு தெரிஞ்சுக்க.
இல்லை, நான் ஜென்ரலாக நான் ஒரு ஆர்டிஸ்ட். நிறைய பெயிண்டிங்ஸு, ஸ்கல்ப்சர்ஸு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பேன், விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு. ஸோ அதுதான் என்னோடய ப்ரொஃபஷனாக இருந்துச்சு இதுக்கு முன்னாடி.
உங்க படத்தோடைய கதையை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
கதையை பற்றி சொல்கிறதோ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். படத்தோட ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கதை புரியுறதுல கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு கைதியை பற்றி இருக்கிற ஒரு கதை. ஸோ உண்மையான கைதி இல்லை, ஒரு ஃபேண்டசி கைதி தான். ஸோ அவனோட லைஃப்பில் நடக்கிற தவறுகள் எப்படியெல்லாம் நடந்துச்சு, அவன் ஏன் அங்கே இருக்கான், இந்த பற்றி ஒரு ஒரு ஆர்டிஸ்டிக்கான ஒரு நரேஷனில் ஸ்டார்ட் ஆகும் படம்.
இந்த படம் மூலியமா நீங்க மக்களுக்கு என்னென்ன சொல்ல வரீங்க?
ஒரு ஆர்டிஸ்ட்டாக நம்ம நிறைய விஷயங்களை விட்டுட்டு ஒரு ஆர்ட்டுக்காக அவன் இதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணான், அதுக்கப்புறமா தான் இது பெருசாக வந்துச்சு, அதனால தான் அவன் பெரிய ஆர்டிஸ்ட் ஆனான்ற ஒரு பிம்பம் ஒன்று இருக்கு இல்லைங்களா? அது அப்படி கிடையாது. ஸோ ஒருத்தன் ஒரு விஷயத்த பண்ணுறான், அவனுக்கு பின்னாடி ஒரு சக்ஸஸ் உருவாகுது, அவன் அந்த விஷயத்தை தெளிவாக பண்ணுறான்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஃபேமிலி, அதுக்கு பின்னாடி ஒரு நிறைய எமோஷ்னலான விஷயங்கள், நிறைய பேரோட சப்போர்ட் இருக்குது. இந்த ஒரு மேட்டர் தான். இதை தான் அந்த கதாபாத்திரத்துக்கு அந்த ஒரு ரைட்டர் வந்து எடுத்து சொல்லுவார். ஸோ அதுதான் இதோட ஆஸ்பெக்ட்.
படத்தில் கேரக்டர் ஆர்டிஸ்ட்லாம் யார் யார் நடிச்சிருக்கிறாங்க?
அந்த படத்தில் வந்து குரு சோமசுந்தரம், ஜான் விஜய், ஹரிஷ் உத்தமன், வினோத் சாகர், விஸ்வாந்த், சாய் பிரியங்கா, அதுக்கப்புறமா வந்து ஹரிஷ்ன்னு சொல்லிட்டு இன்னொரு புதுமுகம், ஜேடின்னு சொல்லிட்டு ஒரு புதுமுகம்.
நீங்கள்
ஸோ இத்தனை பேர் நடிச்சிருக்காங்க.
கதாநாயகிலாம் யார் யார் நடிச்சிருக்காங்க?
கதாநாயகனா ஜேடின்றது அறிமுகமாக நடிச்சிருக்காரு.
கதாநாயகி
கதை நாயகி யாரும் இல்லை, ஆனால் சாய் பிரியங்கா வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக நடிச்சிருப்பாங்க.
நீங்கள் முதல் படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு அனுபவத்தை கொடுத்துருக்கு?
ஐயோ எல்லாம்
படம் ரிலீஸ் பண்ணுறதுல எந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளங்களை சந்திச்சீங்க?
இல்லை, ஆக்சுவலாக சின்ன படங்களுக்கு எப்போவுமே இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். இந்த ஒரு மனநிலையில் தான் நாங்கள் இதை ஆரம்பித்தோம். ஆனால் தேட்டர்ஸ் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கியிருக்கோம். ஸோ நாங்களே தான் படத்தை டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும்னு.
சுமார் எத்தனை தேட்டரில் என்ன ரிலீஸ் பண்ணுறீங்க?
ஸோ இப்போத்துக்கு தமிழ்நாட்டில் 50 தேட்டரில் வருது. ஸோ நீங்கள் எல்லாருமே போயிட்டு அதை கண்டிப்பாக ரசித்து பார்க்கணுன்னு விரும்புகிறேன். நன்றி.